அனைவருக்கும் வணக்கம். விவசாய போர்வெல்லில் 600 அடி ஆழத்துல இருந்து ஒரு 3 HP solar water pump system Sivaganga மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைய தினத்தில் ரொம்ப மழை வர போகிறதான ஒரு ரொம்ப கூராப்பான கிளைமேட்டு தான் இருந்துச்சு. ரொம்ப டல் கிளைமேட்டு தான். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். நம்ம PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்தி விவசாய இடத்துல சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம ஒரு 600 அடிக்கு 3 HP project complete பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் இடி, மழை, மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங்லாம் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக 600 அடி ஆழம் அப்படின்னாலே நம்ம 5 HP 7.5 HP project தான் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம விவசாய லேண்டில் நம்ம போர்வெல்லோட ஈல்டு நம்ம விவசாய லேண்டோட தண்ணி தேவைக்கு தகுந்த மாதிரி மினிமம் 3 HPலேருந்தே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 600 அடி ஆழத்துலேருந்து 3 HPக்கான solar water pump system complete பண்ணியிருக்கோம். இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மேலூர் டு சிவகங்கை ரோடு, சிவகங்கை மாவட்டத்தில், அதாவது மதுரை டு ஓக்கூர் ரோட்டில் மேலப்பூங்குடி அப்படின்றதான கிராமத்தில் இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக சோலார் மோட்டார் அப்படின்றது ரொம்ப அதிக வெயில் இருந்தால் தான் ஓடும், வெயில் குறைவாக இருந்தால் ஓடாது அப்படின்ற நிலை தான் மக்களிடையே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் எல்லாத்துலேயுமே நம்மளோட வீடியோக்கெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். எங்களோட யூடியூப் சேனலில் ரொம்ப குறைவான சன்லைட் பவர்லேயே நல்ல அவுட்புட் கொடுக்க முடியும். அதுக்கு தகுந்த டெக்னாலஜி கொண்டதான மோட்டார், கண்ட்ரோலர், அதுக்கான பேனல் எல்லாமே தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட மோட்டார் வந்து விவசாய இடத்துல இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய போர்வெலுக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.